بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. அளவற்ற அருளாளனும் நிகரே இல்லாத அன்புடையோனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். கண்ணியமிக்க வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் குடும்பத்தினர்களே, நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் யாவும் எண்ணத்தை போன்றது என்ற ஒரு தலைப்பை பார்க்க இருக்கின்றோம். ஏன் இந்த தலைப்பு அப்படின்னா, மனசில் ஒரு விஷயம் இருந்தால் தான் அது செயலில் வரும். மனசில் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா அது எதில் வராது? செயலில் வராது. இன்னைக்கு கோடான கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதில் ஒரு அரைவாசி மக்கள் முஸ்லீம் மக்கள் இருக்கிறாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முஸ்லீம் மக்கள் இருக்கிறாங்க. எந்த நாடில் போனாலும் முஸ்லீம் சமுதாயம் இருக்க தான் செய்யுது. அமெரிக்காலையும் இருக்குது, ம் இந்த பக்கம் பா பாகிஸ்தானில் போனாலும் இருக்குது, சைனாவில் இருக்குது, எந்த ஊரில் போனாலும் முஸ்லீம் சமுதாயம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த முஸ்லீம் சமுதாயம் இருந்தும் ஏன் தீமைகள் பெருகுது அப்படின்னா, முஸ்லீம் சமுதாயத்தில் அழைப்பு பணி செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் இல்லை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்க? என்ன சொல்லிட்டு போகிறாங்க? எனக்கு பிறகு நபிமாருடைய வாரிசுன்னு ஒருத்தவங்க வருவாங்க. யார் அவங்க?
ஆலிம்.
யார்? அல்லாஹ்வுடைய அழைப்பு பணி யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த தரஜா அல்லாஹ் கொடுக்குறான்? எந்த தரஜா கொடுக்குறான்?
வாரிசு.
வாரிசுன்ற ஒரு பொறுப்பை கொடுக்குறான். இன்னைக்கு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? யாரை தேடிக்கிட்டு இருக்கோம்? மஹதி அலைஹிஸ்ஸலாமை தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் இந்த அடிப்படையில் கூட இருக்கலாம். எந்த அடிப்படையில்?
வாரிசு.
வாரிசு அடிப்படையில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நூ நபி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இவர் வந்து உன் குழந்தை கிடையாதுன்றான். ஏன் சொல்கிறான்? ஏன் சொல்கிறான்? ரத்த பந்தம் தானே அது. ஆனால் இல்லைன்றான் அல்லாஹ். யார் உன்னை அழைத்து உன் அழைப்பை ஏற்று உன் கூட வந்து உட்காந்துருக்காங்களோ அவங்க யார்?
ரத்தம்.
அவங்க தான் உன் குடும்பம் அப்படின்றாங்க. பத்ரு போரில் அபூபக்கர் அல்லாவுக்கும் மகனுக்கும் என்ன இருக்கு? சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அபூபக்கர் அல்லா தன் மகனை பார்க்கல. ஆனால் மகன் யாரை பார்த்துட்டாங்க? அபூபக்கர் அல்லாவை பார்த்துட்டாங்க. பிற்காலத்தில் சொல்கிறாப்புல மகன் இஸ்லாத்தை தழுவின பிறகு சொல்கிறார், பத்ரு போரில் நீங்கள் வந்து என் வாளு கிட்ட வந்தீங்க, என் அப்பான்ற நான் ஸ்தானத்தில் நான் உங்களை என்ன பண்ணேன், விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்றாங்க. ஆனால் அபூபக்கரில் யோசிக்காமல் அதே அவனுடைய வாக்கு என்னது? அந்த டைமில் நான் உங்களை பார்த்துருந்தேன் அப்படின்னா என் வாளுக்கு நீங்கள் என்ன இருப்பீங்க?
நிறைய.
இரையாயிருப்பீங்க. ஏன்? எனக்கு அந்த டைமில் எனக்கு நீ என்ன கிடையாது, சொந்த பந்தம்லாம் கிடையாது. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, மார்க்கத்தில் யாரெல்லாம் அழைப்பு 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 பணி பண்ணுறீங்களோ உண்மையான அந்த கவலையோட இந்த மார்க்கத்தில் யார் மனிதர்கள் வரணும், அந்த ம அந்த மனிதர்கள் எப்படி வரணும், அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு உணர்ந்தவர்களாக கேட்கணும். அப்படிப்பட்ட ஒரு அழைப்பை நான் என்ன பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றதை நம்ம உணரணும். இதை உணர்ந்து நம்ம பண்ணணும். இது நம்ம மேலே என்னது இருக்கு?
அதான்
கடமை. இதை பண்ணாதான் இதுக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்தெல்லாம் நமக்கு கொடுக்குறான், வாரிசுன்ற அந்தஸ்தை கொடுக்குறான்.
வாரிசு.
நம்ம ரசூல்லாவுடைய வா வாரிசுல பிறந்திருக்க போகிறோமா? மூசா நபியோட அந்தஸ்துக்கு பிறந்திருக்க முடியுமா? ஒரு ஆயத்து வரும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கியாமத் நாளில் உட்காருவாங்க, கியாமத் நாளில் வருவாங்க. அனைத்து உம்மத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சாட்சி சொல்வீங்கன்னு வருதா? நம்ம எப்படி சாட்சி சொல்லுவோம்? ஏன்னா இப்போ நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மூசா நபி சமுதாயத்துக்கு நீங்கள் சாட்சி சொல்வீங்க. ஆமாம், நான் சொன்னேன், மூசா நபி உண்மையை தான் பேசினாரு, நூ நபி உண்மையை தான் பேசினார். யாரை கூப்பிடுவான் அல்லாஹ்?
நம்மளை விட்டுட்டாங்க.
நம்மளை கூப்பிடுவான். அப்போ நம்மளை கூப்பிடுவான்னா நம்ம அந்த பணி செஞ்சிருந்தா தான் கூப்பிடுவோம். அந்த பணி நம்ம செய்யலை, நமக்கு எதுவும் இல்லை, நம்ம மேலே கடமை இல்லை, நம்ம ஒதுக்கி தள்ளி வச்சுட்டு போகணும் அப்படின்னா யாரை கூப்பிடுவான்? யாரெல்லாம் அந்த பணியை செஞ்சால் அவங்கள தான் கூப்பிடுவான். நம்மளை ஒதுக்கிடுவான்.
ஏன் இந்த பணி நம்ம மேல சுமத்தப்பட்டிருக்கு, ஏன் நம்ம இதை செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு பாவங்கள் என்ன ஆயிட்டு இருக்கு, பெருகி போயிட்டே இருக்கு, குற்றங்கள் அப்படியே நடந்துகிட்டே இருக்கு.
இருக்கு.
இது நம்ம உணரவே மாட்டேன்றோம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த இந்தியாவை எழுநூறு ஆண்டுகளா ஒரு சமுதாயம் ஆண்டுகிட்டு இருந்துச்சு. யார் சொல்லுங்க?
முகலாயர் சமுதாயம், முஸ்லீம் முஸ்லீம் சமுதாயம்.
அந்த சமுதாயம் யார்? அவங்க திப்பு சுல்தான் இருக்காரா? அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வாழ்ந்து வந்துட்டு போனாங்க இந்த இந்தியாவில்.
அவங்க
இன்னைக்கு ஏன் இல்லை? இன்னைக்கு இதோட இந்த கவலை யாருக்காவது இருக்கா? ஏன் இன்னைக்கு நம்ம இல்லை, நம்ம ஏன் இங்கே போயிட்டோம், என்ன தப்பாச்சு? முஸ்லீம் சமுதாயம் ஆண்டுகிட்டு இருந்துச்சு. முஸ்லீம் சமுதாயம் ஆண்டுகிட்டு இருந்தா அல்ல அந்த அந்த ஆட்சியை நிலைத்து நிக்க வைக்கணும்ல. ஏன் அந்த ஆட்சி காணாம போச்சு? எவ்வளவு அவகாசம் தந்திருக்கான், ஏழ்நூறு ஆண்டு, ஏழ்நூறு வருஷம் அவங்க ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஏன் காணாம போனாங்க? ஏன்னா முஸ்லீம் சமுதாயத்துல விழிப்புணர்வு இல்லை. முஸ்லீம் சமுதாயம் தானே உட்காந்துருக்கு, கரெக்டாக தான் பண்ணும், கரெக்டாக தான் பண்ணுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்க? மனோ இச்சையை பின்பற்றி குரானை தூக்கி ஓரம் வச்சுட்டு இஷ்டத்துக்கு மனதுக்கு என்னென்ன வருதோ அதெல்லாம் சட்டமா அமலா படுத்துனாங்க. அல்லாஹ் பார்த்தான் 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 தூக்கி போட்டான். தூக்கி போட்டானா? எவ்வளோ வக்ஃபு வாரியம் இந்த சமுதாயத்துக்கு இந்த முஸ்லீம் சமுதாயம் கொடுத்துருக்கு,
நூறு வருஷம் பின்னாடி வரைக்கும் இருந்தாங்க.
எவ்வளோ கொடுத்துருக்கு. இன்னைக்கு நான் இன்னைக்கு இன்னைக்கு நம்மளோட முஸ்லீம் சமுதாயத்தோட பேர் என்ன இந்தியாவில்?
தீவிரவாதம்.
தீவிரவாதம். இந்த இந்த இந்தியாவில் இருக்கிறதுக்கு நீங்கள் தகுதியே இல்லை, நீங்கள் வெளியே போங்கன்ற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு? ஏன் இவ்வளோ மானமங்கப்படுத்தி, ஏன் ஏன் இவ்வளோ அசிங்கப்படுத்துறான்? முஸ்லீம் சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு இல்லை. இங்கே என்ன மிஸ்டேக் நடக்குது, நம்ம என்ன தாவா பண்ணி செய்யணும், இங்கே என்ன களப்பணி செய்யணும், இந்த மன்னர் இருந்தானே இந்த இந்த ஒருத்தன் உட்காந்து ஆட்சி செய்கிறான்னா இவன் என்ன தப்பு செய்யறான்னு சொல்லணும். இந்த சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் இல்லைன்னா அந்த ஆட்சியும் தூக்கிடுவோம், அந்த சமுதாயத்தையும் தூக்குவோம். அல்லாஹ் இன்னைக்கு தூக்கிட்டான். இன்னைக்கு நம்ம யார் கையில போயிட்டு இருக்கோம்?
தஜ்ஜால்
இந்த இந்தியாவுல படையெடுத்து வந்து இந்த முஸ்லீம் சமுதாயம் வந்துச்சு. சும்மாலாம் இந்த இந்தியா வந்து முஸ்லீம் நாடா வரல. எவ்வளவு பெரிய இந்தியா, எவ்வளவு பெருசா இருக்கு. ஆ பாகிஸ்தானோட சேர்த்து பார்த்தா எவ்வளவு பெருசு இந்தியா இது. சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடி பாகிஸ்தான்லாம் சேர்ந்து இருந்துச்சு, காஷ்மீர்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா எவ்வளவு பெரிய இந்தியா இது. அப்ப இந்த இந்தியாவுல சும்மா வந்து ஒருத்தன் வந்து உட்கார்ந்து ஆட்சி செய்ய முடியாது. படையெடுத்து வந்து இங்க இருக்கிற மன்னர்களை அழிச்சு அதுல ஆட்சி செஞ்சு உட்கார்ந்தவங்க முஸ்லிம் சமுதாயம். பிற்காலத்துல இவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, மனோ இச்சையை பின்பற்றி பெருமை அடித்து பெருமையிலேயே மூழ்கி போய் பாவங்கள் அதிகமா போனதுனால இன்னைக்கு என்ன ஆயிருச்சு, தூக்கப்பட்டோம். இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, ஸ்பெயின் நாடு தெரியுமா? ஸ்பெயின் இன்னைக்கு விபச்சாரத்திலையும் அனாச்சாரத்திலையும் குற்றத்திலையும் எல்லாத்தையும் மூழ்கி போய் கிடக்கு. இந்த ஸ்பெயின் நாடு எத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கான் முஸ்லிம் சமுதாயமா? எழுநூறு எட்நூறு வருஷமா முஸ்லிம் சமுதாயம் ஆண்டுகிட்டு இருந்த ஊடு. ஒரு காலம் வந்துச்சு, அல்லாஹ் அவங்கள தூக்கி அடிச்சா, தேவையில்லைன்னு தூக்கி போட்டான். அதுல எத்தனையோ கோடி முஸ்லிம்கள் உடனே கிறிஸ்தவர்களா மாறி போயிட்டாங்க. எத்தனையோ முஸ்லீம் ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. இன்னைக்கு ஸ்பெயின் யார் ஆண்டுகிட்டு இருக்கா?
ஸ்டீல்.
யார் ஆண்டுகிட்டு இருக்கா? இதை தடுக்கக்கூடிய எந்த அரபு தேசமும் வந்து நிக்கல. அரபு தேசம் இருந்துச்சுல அந்த டைம்ல. இப்போ ஏன் இந்த நடந்துகிட்டு இருக்கு, என்ன ஆகிக்கிட்டு இருக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் மக்கள்ல போயிட்டாங்க, ஏன் மக்களுடைய ஆட்சி போயிருச்சு, ஏன் இங்க முஸ்லீம் சமுதாயம் இல்லை, ஒருத்தனாவது கேட்டானா? இன்னைக்கு வரைக்கும் அந்த வரலாறு யாரா கண்டுபிடிக்கிறாங்களா? ஸ்பெயின் நாடு ஏன் இன்னைக்கு வந்து இப்படி கிறிஸ்துவ சமுதாயமா மாறிடுச்சு, ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, அங்கே ஏன் வேதம் பின்பற்றப்பட மாட்டேங்குது, ஏன் மனோ இச்சையை பின்பற்றுறாங்க, ஏன் தவறுகள் நடந்துகிட்டு பாக்குறானா? ஏன்னா இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்தோட எண்ணமே என்ன இருக்கு அப்படின்னா, எதுல போயிட்டாங்க? அழைப்பு பணி பண்ணணும். ஒருத்தன் ஒருத்தங்கிட்ட அல்லாஹ் இப்போ வந்து நீ வீடு கட்டுறதுக்கு ஒரு நீங்க பிளான் இருக்கு, பிளான் இருந்தா வீடு கட்டிட முடியுமா? பிளான் இருந்தா வீடு கட்டிட முடியுமா? அதுக்கு என்ன பண்ணணும்? காசை திரட்டணும், உழைப்பை போடணும், அதுக்காண்டி முற்படுத்தி போய் செங்கல் மணல் ஜல்லி அதுன்னு ஒவ்வொன்று வாங்கிட்டு வரணும், அதுக்கு காத்து நிற்கணும், நல்ல ஒரு இன்ஜினியரை போடணும், கட்டணும், இவ்வளோ வேலை இருக்க. அப்போ உங்கள்கிட்ட பிளான் என்னது? உங்ககிட்ட பிளான் தொழுகை இருக்கு, உங்ககிட்ட பிளான் களிமா இருக்கு, உங்ககிட்ட பிளான் என்ன இருக்கு? நோன்பு, இது போன்ற ஒவ்வொரு செயலும் உங்கள்கிட்ட இருக்கு. நோன்பு உங்கள்கிட்ட என்ன பேசுது?
என்ன?
அடுத்தவங்க பொருளை திருடாதீங்க, அடுத்தவங்க பொருளை அபகரிக்காதீங்க, புறம் பேசாதீங்க, பொய் பேசாதீங்க, பொய் சத்தியம் பண்ணாதீங்க, உண்மையா இருங்கன்னு பேசுது. தொழுகை உங்கள்கிட்ட என்ன பேசுது? என்ன பேசுது? மானக்கேடான செயலை விட்டு தவிர்த்து நில்லுங்க, நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க, தொழுகை பேசுது. ஜக்காத் என்ன பேசுது? எந்த பொருள் உங்களுக்கு அளவுக்கு மீறி, உங்க சக்திக்கு மீறி, உங்க பொருளாதாரம் உங்களுடைய தேவைக்கு மீறி இருக்கா, அது மத்தவங்களுக்கு கொடுங்க சொல்லுதா இல்லையா? களிமா என்ன சொல்லுது? எல்லா துறையிலையும் எல்லா செயல்லையும் உங்களுடைய குடுக்கல் வாங்கல் பொருளா எல்லாத்துலயும் அல்லாஹ் இருக்கா பாருன்னு சொல்லுது. இதுதான் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ப்ரீ பிளான். இந்த பிளானை நீங்க எப்படி நடைமுறைப்படுத்துவீங்க? அதுதான் தாவா பணி. அப்ப நீங்க எல்லாமே என்ன எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா பிளானை கையில வச்சிருக்கீங்க. ஆனா என்ன இல்லை, என்ன இல்லை, அழைப்பு பணி இல்லை.
அமைப்பு
அழைப்பு பணி நம்மள்ட்ட இல்லாதனால எவ்வளோ பெரிய கஷ்டத்துலயும் நஷ்டத்துல நம்ம மாறி போயிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு யார் தவறுகளை சுட்டி காட்டணுமோ அவங்கள மற்றவங்க தவறு சுட்டி காட்டுறாங்க. இவனா, இவன் வட்டியில பார்த்தவன, இவனை விபச்சாரத்துல பார்த்தவன, இவனை அந்த பொண்ணு கூட பார்த்தவனே, இவனை அப்படி பார்த்தவனே. இனி ஒரு ஆளையும் யாரையாவது எந்த இதையாவது சொல்ல முடியுதா? நம்ம எப்படி ஆயிட்டோம் அப்படின்னா, எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்துல வந்து ஆஹ் அந்த மக்கள் வந்து லாத்து உஸ்ஸா யகூஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க கு- அந்த இதை வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி போய்கிட்டாங்களோ, இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்தந்த ஜமாத்து சொல்லி அந்த ஜமாத்துக்கு பின்னாடி போயிருது. ஒருத்தர் வந்து கத்துறாரு, வாங்க நமக்கு ஜமாத்து தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, நம்ம எல்லாமே குரான்பால் இணையணும், குரான்பால் ஒ- ஒன்றுபடணும், இப்படி இருந்து நம்ம அல்லாஹ் கண்டு நம்ம சத்தியம் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணுது? கையில காதுல என்ன பண்ணுது?
பதில் சொல்லு.
விரல சொருகிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. ரீல்ஸ் தட்டுறான் தட்டுறான் தட்டுறான். அங்க நல்ல மெசேஜ், குரான் மெசேஜ், உண்மையான ஆயுதம் சொல்லப்படுது, உண்மையான உண்மையான உபதேசம் சொல்லப்படுதுன்னா அந்த இடத்த அவன் கிராஸ் பண்றான் ஸ்பீடா. அவனுக்கு தேவையான வேற ரீல்ஸ் வந்தா நின்று பார்க்கறான். காது கொடுத்து கேட்க இங்க நேரம் இல்லை, கண்ணால பார்த்து சிந்திக்கக்கூடிய இங்க நேரம் இல்லை. இதெல்லாம் நம்ம இல்லாதனால நம்மளை அல்லாஹ் இன்னும் அசிங்கப்படுத்துவான், இதற்கு மேலே அசிங்கப்படுத்துவான். ஏன்? ஏன்னா உங்கள்கிட்ட எவ்வளோ ப்ரீ பிளானை நான் கையில கொடுத்து வச்சிருக்கிறேன், இந்த பிளானை கொண்டு நீங்க நடைமுறைப்படுத்தாம நீ சீர்திருத்தம் பண்ணி உன்னை நீ சீர்திருத்தம் பண்ணி எனக்கு என்ன பலன் கேட்பான்ல. நீ விபச்சாரம் பண்ணல சரி, உன் அண்டை வீட்டுக்காரன் விபச்சாரத்துல இருந்தானே, நீ வட்டி வாங்கல ஆனா அவன் வே- வட்டி பக்கம் போயிருந்தானே, நீ வந்து எதுல இல்ல, குற்றவியல் சட்டத்து குற்றத்துல நீ நிக்கல, கொலை செய்யல, பெரிய பெரிய இதுல நீ போய் நிக்கல, ஆனா அவன் போயிருந்தானே. நீ திருந்தி நீ திருந்தி இருந்து எனக்கு என்ன பயன் தான் நல்லா கேட்பான். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? அப்ப செயல்கள் நம்மள்ட்ட என்ன இருக்கு? என்ன நம்மள்ட்ட என்ன இருக்கு? என்ன எண்ணம்? தொழுதா சொர்க்கம், நோம்பு வச்சா சொர்க்கம், ஹஜ்ஜுக்கு போனா சொர்க்கம், தர்மம் பண்ணா சொர்க்கம், ரெண்டு ரக்கா தொழுதா எக்ஸ்ட்ரா அல்லா தொழுதா இந்த நன்மை என்னை காப்பாத்தும். இது போல இதுதான் ஷைத்தானுடைய, ஷைத்தான் வந்து என்ன பண்ணுவான்னா எல்லா சமுதாயத்திலும் ஒரே மாதிரி தாவா செய்ய மாட்டான். என்ன செய்ய மாட்டான்? யார் ஒழுங்கா இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட என்ன வந்து சொல்லுவான் அப்படின்னா, நீ ஒழுங்கா இருக்க, இதுவே நீ கண்டினியூவா பண்ணிட்டு இருந்தா உனக்கு கட்டாயம் சொர்க்கம்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நீ ஒழுங்கா தொழுவுற, உன்கிட்ட என்ன சொல்லுவான்னா, உன்கிட்ட சில தவறுகள் இருக்காது, விபச்சாரம் இருக்காது, பெரிய பெரிய குற்ற வீரர்கள்லாம் நீங்க இருக்க மாட்டீங்க, அதெல்லாம் சொல்லுவான். இதெல்லாம் நீ இல்லைல்ல, நீ அதுல இல்லைல்ல, சின்னதா பாட்டு தானே கேட்குற, சின்னதா படம் தானே பார்த்துக்கிட்டு இருக்க, சின்னதா ஒரு ரெண்டு ரக்கா தொழுகை தானே விட்டுடுற, நீ சொர்க்கவாசி தான், அல்லாஹ் உன்னை கண்டிப்பா மன்னிப்பான் இப்படின்னு என்னையும் உங்களையும் எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
எதை சொல்லி தெரியுமா? எதை சொல்லி? உன் மேல ஏதோ என்னது கடமை கிடையாது, இஸ்லாம் என்ன ஆயிருச்சு, அது முழுமையாயிருச்சு, அது முக்கம்மல் ஆயிருச்சு, நீ ஒண்ணு இங்க வந்து நின்று நின்று கிழிக்க போக வேண்டிய அவசியம் இல்லை, அது தானா வந்துடும், அதை அல்லாஹ் பாதுகாப்பான். எதை? குரான் அல்லாஹ் பாதுகாத்துருவான், மார்க்கத்தை அல்லாஹ் பாதுகாத்துருவான், என்ன மக்காவை அல்லாஹ் பாதுகாத்துருவான், எல்லாத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துருவான். உன் மேல எந்த கடமையும் இல்லை, நீ இருக்கிறது கரெக்டு தான். இப்படியா இப்படியா சொல்லுது குரானு? இப்படி பேசுதா நம்மள்ட்ட குரானு? நான் சொல்ல வர பாணி புரியுதா? நான் சொல்ல வரக்கூடிய தன்மை புரியுதா? இப்போ நம்ம என்ன நினைக்கணும், என்ன எடுத்துக்கணும், என்ன பண்ணணும் நம்ம?
ஆமாம்.
இன்னைக்கு அழைப்பாளர்களுடைய லிஸ்ட் எடுங்க, உலகமே எடுத்துக்கோங்க. உலகத்துல எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க இன்னைக்கு கரண்ட்?
எழுநூறு கோடி, எழுநூறு கோடி,
ஆ எழுநூறு கோடி மக்கள்ல எவ்வளவு முஸ்லிம்கள் இருப்பாங்க?
முந்நூற்றம்பது கோடி,
நூத்தம்பது கோடி முஸ்லீம் இருக்கிறாங்க. நூத்தம்பது கோடி குடும்பத்துல எத்தனை தாய்கள் இருக்கிறாங்க? நூத்தம்பது கோடி முஸ்லீம்கள்ல எத்தனை தாய்கள்?
முந்நூற்றம்பது ஐம்பது
சரி, முன்னூத்தம்பது வச்சுக்கோங்க. எத்தனை தாய்கள் இருக்கிறீங்க?
பாயிண்ட் ஜீரோ
அழைப்பாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
இல்லை, ஆயிரம் பேர் இல்லை.
ஆயிரம் குடும்பம் இருக்குமா? ரெண்டாயிரம் குடும்பம் இருக்குமா? உலகத்தை நீந்தி பே பேசுறேன் நான், உலகத்தை சார்ந்து ரெண்டாயிரம் மக்கள் இருப்பாங்களா? முன்னூத்தம்பது கோடிங்க, ரெண்டாயிரம் கோடி மக்கள் இருப்பாங்களா? இல்ல ஐயாயிரம் இருப்பாங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இரண்டு பேருமே தாயை பணி பண்ணாங்க. யார் யார்? ஆண்களும் சரி பெண்களும் சரி. பெண்கள் மன வருத்தப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆண்களே முன் வரிசைப்படுத்திக்கிறீங்க, ஆண்களே கூப்பிடுறீங்க, ஆண்களே வச்சுக்கிறீங்களே. போருக்கு நான் ஆண்களை கூட்டு போயிடுறீங்க, வெளியுறவுத்துறை வேலைன்னா ஆண்களை கூட்டு போயிடுறீங்க, ஏதாச்சும் தொழுகையில முன்சப்புனா ஆண்கள் நிக்க வச்சுக்கிறீங்க, பையானா அவங்களை கூட்டு முன்னாடி வச்சுக்கிறீங்க, எல்லாத்துலயும் உங்களை வச்சுக்கிட்டீங்க. அப்ப எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாதான்னு போட்டி போட்ட சமுதாயம் பெண்கள் சமுதாயம். வாரத்துல ஒரு நாள் எங்களுக்கு பயான் வைங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட சமுதாயம் அவங்க. ஆண்கள் என்ன மனப்பாடம் பண்றது, நாங்களும் குரானை மனப்பாடம் பண்ணுவோம், குரானுடைய அசல் பிரதிநிதியை நான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்மணி வாங்கி வச்சிருந்தாங்க, அதை மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாங்க. உமர்லா காலத்துல அந்த குரானை அவங்கள்ட்ட தான் வாங்கிட்டே வராங்க. யார்கிட்ட வாங்கிட்டு வராங்க?
தந்தை.
வாங்கிட்டு வராங்கல்ல. அசல் பிரதிநிதி யார் வச்சிருந்தா? யார் பாதுகாத்து வச்சிருந்தா? பெண்கள் என்ன பண்ணாங்க? வீட்டுல இருக்கும் பொழுது குழந்தைங்களை மனப்பாடம் பண்ண வச்சுக்கிட்டு இருந்தாங்க. தான் குழந்தைங்களை மட்டும் இல்லை, சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களையும் குரானை இந்த வசனம் என்ன பேசுது சொல்லு, மனப்பாடம் பண்ணி இந்த வசனம் என்ன பேச சொல்லுன்னு சொல்லி அவங்கள வந்து அந்த பால் அவங்கள அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இப்போ சொல்லுங்க, நம்ம மேல குற்றம் இருக்கா இல்லையா? என்ன மாதிரி குற்றம்?
என்ன மாதிரி குற்றம் நம்ம மேல, எவ்வளவு குற்றம் தெரியுமா நம்ம மேல இருக்கு? பிரிஞ்ச குற்றம் இருக்கு நம்ம மேல, பிரிவினை ஏற்படுத்திய குற்றம் நம்ம மேல இருக்கு, சிந்திக்காத குற்றம் நம்ம மேல இருக்கு, போதனை பண்ணாத குற்றம் நம்ம மேல இருக்கு, நன்மை ஏவாத குற்றம் நம்ம மேல இருக்கு, தடுக்காதது தீமையை தடுக்காத குற்றம் நம்ம மேல இருக்கு, முனாஃபிக்குடைய தன்மை நம்மள்ட்ட இருக்கு. எவ்வளவு குற்றம் இதெல்லாம் நம்ம விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் நம்மள்ட்ட தொழுகை நோன்பு நம்மளுடைய பர்சனல் விஷயத்துக்கு வருவான். இந்த இடத்துல ஒரு ரெண்டரை கா தொழுகையில எப்படி நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க பாரு, உன் கவனம் எப்படி இருக்கு பாரு, நீ அத்தியாயத்தை ஒழுங்கா ஓதுனியா பாரு, அங்க நீ எப்படி பண்ணிட்டு இருக்க பாரு அப்படின்றத அப்போதான் அந்த பர்சனல் தொழுகைக்கு வருவான். அதுக்கு முன்னாடி உங்க சமுதாயத்துக்கிட்ட இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய கொஸ்டினை ஃபுல்லா நீங்க ஆன்சர் பண்ணணும். பண்ணீங்களா? பண்றோமா? பண்ணுனா இல்லையே. அப்போ நம்மளுடைய செயல் என்ன இல்லை அப்படின்னா, இன்னமல் ஆமாலும் பின்னியா, செயல்கள் யாவும் எண்ணத்தை போன்றது. உங்க செயல் எப்படி இருக்கு அப்படின்னா, தொழுதா நோன்பு கிடை என்னது நன்மை கிடைச்சிரும், நோன்பு வச்சா நன்மை கிடைச்சிரும், இது பண்ணா நன்மை கிடைச்சிரும், இந்த நன்மை என்னை காப்பாத்துருன்னு இப்படி நினைக்கிறீங்க. இது இல்லை. நீங்க அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையணும்னு நினைச்சு வேலை செய்யணும். அதுதான் அந்த ஹதீஸ் வரும். என்னது, ஊதுமலை அளவுக்கு ஒருத்தன் நன்மை கொண்டு வருவான். அவனா அவன் எதுக்கு அல்லாஹ் அவன்கிட்ட கேட்பான், எதை கொண்டு நீ நன்மை சொர்க்கத்துக்கு போக போறேன்னா அவன் அல்லாஹ் கிட்டே சொல்லுவான், இந்த நன்மையை கொண்டு நான் சொர்க்கத்துக்கு போ. இதுதான் நம்ம அல்லாஹ் கிட்ட அங்கே சொல்லுவோம். என் தொழுகை பார்த்தியா, என் ஃபஜர் தொழுகையை பார்த்தியா, என் அந்த இபாதத்தை பார்த்தியா, என் அந்த சதகாவை பார்த்தியான்னு அல்லாஹ் கிட்ட நம்ம புரிய வைப்போம். அது அல்லாஹ்க்கு வேஸ்ட். அல்லாஹ்வுக்கு அன்னைக்கு என்ன தேவை அப்படின்னா அவனுடைய திருப்தியை நாடி இருக்குமான்னு தான் அல்லாஹ் பார்ப்பான். அன்னைக்கு ஒரு ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, ரப்பே உன் திருப்தியை நாடி சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுறதுன்னு தான் அபூபக்கர் எல்லாம் சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நூ நபி சொல்லுவாங்க, எல்லா பேருமே சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அழைப்பு பா அழைப்பாளர்கள் அழைப்பாளர்கள் பணி என்னது என்னது இரவு பகல் பார்க்காம செய்யணும். இது முஸ்லீம் சமுதாயத்தின் மேல உள்ள கடமை. அந்த முஸ்லீமுடைய ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் சரி, அதுக்கு வளர்க்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், போதிக்கணும், தெருக்கள்கிட்ட சொல்லணும், எல்லார்கிட்டையும் சொல்லணும். இது சொல்லிக்கிட்டே தான் செத்து போயிடணும். இதுதான் கலிமா ஷஹாதா, இதுதான் ஜிஹாத், இதுதான் அறப்போர், இதுதான் அல்லாஹ்வுக்கு அல்ஃபி சபீலில் அல்லாஹ் பாதையில இறந்து போறது இதுதான். உங்க வாழ்க்கையில உங்ககிட்ட எப்படி போர், இன்னைக்கு எப்படி போர் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், மெசேஜை கலெக்ட் பண்ணணும், மெசேஜை ரெடி பண்ணி சொல்றது தான் இன்னைக்கு என்ன இருக்கு, அறப்போரா இருக்கு. இன்னைக்கு அறப்போர் என்னது,
சரி, கலெக்ட் பண்ணி
மெசேஜை கரெக்ட் பண்ணி சொல்லணும். இது எல்லார் மேல க கடமை. இது இன்னைக்கு இது இல்லை இஸ்லாம், இதுதான் இஸ்லாம்ன்றது நீங்க விளங்கி பேசணும். இதுதான் இன்னைக்கு ஃபீ சபீல் இல்ல, இந்த பாதையில நீ நிக்கிறது இல்லை. ஏன்னா எத்தனையோ அறிவாளிகள் வெளியே நிக்கிறாங்க, உண்மையான மெசேஜ் அவங்கள்ட்ட போய் சேரல.
நீங்கள் உண்மையான மெசேஜ் பேச பேசுனீங்கன்னா அவன் புரிஞ்சுப்பான், அவன் வருவான். இன்ஷால்லா நம்ம செய்வோமா இந்த சூறாவை? இன்ஷால்லா டைம் இருந்தால் நம்ம அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணலாம். எதன் நம்ம கேட்டோமோ அதன்பால் நம்ம செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளுடைய எண்ணத்தில் இத்தனை நாள் நமக்கு தாய் பண்ணி பண்ணணுன்ற ஒரு எண்ணம் இல்லைன்னா கூட இன்னிலிருந்து நான் தாய் பண்ணி பண்ணணும் யா அல்லாஹ் ரப்பே அப்படின்ற ஒரு எண்ணம் வைத்தவர்களாக, அதற்காண்டி இரவு பகல் பார்க்காதம உனக்காண்டி எனக்கு என்ன தெரியுதோ ஏபிசிடி தான் தெரியுமோ அந்த ஏபிசிடியை நான் சொல்லிக்கிட்டே சாவே அல்லான்ற மாதிரி எண்ணம் வைத்தவர்களாக நாளை மறுமை நாளில் அந்த எல்லா நபிமார்களுடைய சமுதாயத்துக்கு முன்னாடி நாம சாட்சி சொல்லக்கூடிய சமுதாயமா அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான.